Delhi சென்றுள்ள முதலமைச்சர் MK Stalin Congress முன்னாள் தலைவர் சோனியா காந்தியை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். பிரதமரை சந்திக்க டெல்லி சென்றுள்ள முதலமைச்சர் MK Stalin Sonia காந்தியை அவரது இல்லத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். திமுக மக்களவை குழு தலைவர் TR Balu, நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி ஆகியோர் அப்போது உடனிருந்தனர். இதேபோன்று டெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்தில் முதலமைச்சரை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் டி ராஜா சந்தித்து பேசினார். இதனிடையே அண்மையில் காலமான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் இல்லத்திற்கு சென்ற முதலமைச்சர் MK Stalin அவரது குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.